ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருவோணத்தில் வரும் mahashivrathri முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரும் கூடும் அபூர்வ யோகங்கள். இதை பற்றின சில ஆன்மீக தகவலை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பதிவு வந்து நான் mahashivrathri பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன், எப்போ வருது என்ன அப்படிங்கிறத பற்றி. அந்த பதிவு என்ன டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கண் விழித்து வணங்கும் mahashivrathri நாளில் இந்த ஆண்டு முந்நூறு வருடங்களுக்கு பிறகு அபூர்வ யோகங்கள் கூடி வருகின்றன. இந்த ஆண்டு mahashivrathri நாளில் சிவ ஆலயம் சென்று வணங்குவதோடு அபிஷேகத்திற்கு என்னென்ன வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை mahashivrathri கொண்டாடப்பட உள்ளது. அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெறும், அபிஷேகங்கள் நடைபெறும். ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பான நிகழ்வும் நடைபெற இருக்குங்க. இந்த முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயம் இது அப்படின்னுமே சொல்லிட்டு இருக்காங்க ஜோசியத்துல. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு mahashivrathri அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம் இருக்கு. திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், mahashivrathri என்று ஐந்து சிறப்புகள் இணைந்து வருவது சிறப்பானதுங்க. ஸ்ராவண என்னும் திருவோண நட்சத்திரம் மகர ராசி மண்டலத்தில் இருக்கும் நட்சத்திரங்க. நாம் கண்களில் காணும் போது மூன்று பாதங்கள் போலவும் அம்பு போலவும் அன்னப்பறவை போலவும் முழக்கோல் போலவும் காட்சியளிக்கும் இது. ஆகவே இதன் வடிவமாக மூன்று பாதங்கள், அம்பு, அன்னப்பறவை, முழக்கோல் காணப்படும். இதனோட அதிபதிலாம் பார்த்தீங்கன்னா சந்திரன் கிரகம் தாங்க. இது மஞ்சள் நிறத்துல மேல் வானத்துல பிரகாசமாக காணப்படும் நட்சத்திரம். இந்த நாளில் mahashivrathri வருவது சிறப்பானது. இந்த mahashivrathri நாளை தவற விடாதீங்க. mahashivrathri சுக்கிரவார பிரதோஷத்துல வருவதால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேருங்க. மகாசிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்து சிவத்தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு எல்லாமே உண்டாகும். சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னா உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோக நாளில் ஈசனை மனமுருகி வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய தடைகள் அகன்று நினைத்த காரியம் எளிதாக நிறைவேறுங்க. mahashivrathri நாள் அன்னைக்கு முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகின்றது. இந்த mahashivrathri நாளில் சிவபெருமானை மட்டுமல்லாது பெருமாளையும் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. mahashivrathri இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் அப்படின்னு சொல்கின்றன ஜோதிட சாஸ்திரங்கள். ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ mahashivrathri நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். சிவபெருமானுக்கு பிரியமானது வில்வங்க. ஒரு வில்வத்தினால் பூஜை செய்தால் அது லட்ச ஸ்வர்ண புஷ்பத்துக்கு சமம்.
ஏழு ஜென்மத்துக்கு பாவம் விலக ஒரு வில்வம் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. mahashivrathri நாளில் சிவாலயத்திற்கு வில்வம் வாங்கி தர மறந்துடாதீங்க. சிவராத்திரி நாளில் சிவபெருமான தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்து கிடைக்கும். சிவலிங்கத்தை கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் தேக ஆரோக்கியம், உடல் வலிமை அதிகமாகும். பசு நெய் கொண்டு அபிஷேகம் செய்தால் சொர்க்க வாழ்வு கிடைக்குங்க. அரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செஞ்சால் தீராத கடன்கள் தீரும். அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கும் இந்த சிவ சிவயோக சிவராத்திரிங்க. அதனால் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கூடி வரும் இந்த அபூர்வ யோகத்தை நம்ம தவற விடாமல் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம ஒரு வேளையாவது சிவனை கோவிலில் போய் நம்ம வந்து தரிசிச்சுட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனல் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.